முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், கோபம் வராமல் இருக்க நாம் மந்திரம் ஒன்று சொல்லப் போகிறோம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் கோபம், தாபம், அழுகை, சிரிப்பு, இரக்கம், கருணை என்று எல்லா விதமான விஷயங்களும் உணர்வுகளும் உணர்ச்சிகளும் இருக்கத்தான் செய்யும். அதில் ஒவ்வொருவருக்கும் ஒரு சில உணர்வுகள் அதிகமாக இருக்கவே அவதிப்பட வேண்டியிருக்கும். இந்த வகையில் கோப குணம் கொண்டவர்கள் அதிலிருந்து தணிந்து சாந்தமாக இருக்க தெரிந்து வைத்திருக்க வேண்டிய மந்திரம் என்ன என்னும் தகவலை நாம் பார்க்கலாம். அந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கிறேன், பார்த்து கொள்ளுங்கள். கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணம் இருக்கும் என்பார்கள். அதிகம் கோபப்படுபவர்கள் இடத்தில் நல்ல குண நலன்கள் கொட்டி கிடக்கும். ஆனால் அவர்களுடைய கோபம்தான் அவர்களுக்கு மிக பெரிய எதிரியாக துன்புறுத்தும். சிலரின் பலமும் அதுவே, சிலரின் பலவீனமும் அதுவே ஆகும். கோபம் எக்காலத்திலும் கட்டுக்குள் இருக்க வேண்டும். அளவுக்கு மீறிய கோபம் மனிதனை அழித்துவிடும். கோபம் வரும் நேரத்தில் மற்றவர்கள் செய்யும் தவறுக்கு உங்களுக்கு நீங்களே கொடுத்து கொள்ளும் தண்டனை தான் இந்த கோபம் என்று புத்த பிரான் கூறியதை நினைவில் கொண்டு வாருங்கள். கோபமே தணிந்துவிடும். அடிக்கடி நீங்கள் கொள்ளும் கோபத்தால் உங்கள் உடல் நிலமும் மனநிலையும் கெட்டுப்போகும். ஆரோக்கிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த கோபத்தை தணிக்க ஒரு சிலர் பலவிதமான வழிமுறைகளை மேற்கொள்ளலாம். கோபம் வரும்பொழுது ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து கோபத்தை குடி அந்த நீரை குடிக்கும் பொழுது நமக்கு மனதளவுக்கு அந்த கோபமானது குறைய வாய்ப்புகள் உண்டு. உதாரணத்திற்கு கோபம் வரும்பொழுது தியானம் செய்வது, இன்னிசையில் மூழ்குவது, உடற்பயிற்சி மேற்கொள்வது, கவிதை எழுதுவது, பாடல் கேட்பது போன்றவற்றை செய்வார்கள். கோபம் குறைய ஒன்றிலிருந்து நூறு வரை எண்ணக்கூட செய்வார்கள். உங்களுக்கு எதை செய்தால் கோபம் தணியுமோ அதை நீங்கள் செய்து பழகுங்கள். கோபம் நியாயமானதாக இருக்க வேண்டும். அர்த்தமற்ற கோபம் பல உறவுகளை உங்களிடமிருந்து பிரித்துவிடும். அதிக கோபம் கொள்பவர்கள் கீழ்வரும் இந்த மகேஸ்வரி காயத்ரி மந்திரத்தை முறையாக சொல்லும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கோப குணமே குறைய ஆரம்பிக்கும். உங்களிடம் இருந்த உங்களுடைய கோபம் வெளியேறிவிடும். சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை வடகிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கொண்டு நூற்றி எட்டு முறை தியானம் செய்யும் முறையில் முதுகு வளையாமல் நேராக நிமிர்ந்து கொண்டு உச்சரிக்க வேண்டும்.
மகேஸ்வரி காயத்ரி மந்திரம். ஓம் வேத வர்ணாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ மகேஸ்வரி பிரஜோதயாத். ஓம் ஸ்வேத வர்ணாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ மகேஸ்வரி பிரஜோதயாத். உங்களை நேசிப்பவர்கள் உங்களுடைய கோபத்தை புரிந்து கொண்டு எப்போதும் பொறுத்து கொள்கிறார்கள் என்று உங்கள் குணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளாமல் இருக்கக்கூடாது. எல்லா சமயங்களிலும் அவர்கள் உங்களுடைய கோபத்தை பொறுத்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. சிறிது சிறிதாக ஆழ்மனதில் உங்கள் மீது வெறுப்பு ஏற்படும் வாய்ப்பு உண்டு. எனவே கோபம் எனும் அரக்கனை மகேஸ்வரி காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து விரட்டி அடித்து விடுங்கள். கோபம் நம்மை மட்டுமல்லாமல் நம்மை சுற்றி இருப்பவர்களும் வதை செய்யும் கொடுமையான ஒரு விஷயம். எவ்வளவு நல்ல குணங்கள் உங்களிடம் இருந்தாலும் கோபம் என்ற ஒன்று உங்கள் இலக்கை அடைய விடாமல் தடை செய்யும். கோபத்தால் சாதிக்க முடியாததை அன்பான குணத்தால் சாதித்து காட்டுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.